டிடி பொதிகையானது மாறுபட்ட கோணத்தில் இன்றைக்கி வர இருக்கிறது. ஒரு நாற்பது கோடி ரூபாய் பட்ஜெட்டில் இன்றைக்கு டிடி பொதிகையானது ஒரு புதிய எண்ணங்கள், புதிய வண்ணங்களாக நமக்கு காட்சி தர இருக்கிறது. பத்து லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்புகள் கொடுக்கப்படும் என்று அவர் சொன்னபடியே ஒரே வருடத்திற்குள்ள பத்து லட்சம் பேருக்கு மத்திய அரசாங்கத்தில் பணிகள் ஆணைகள் கொடுக்கப்பட்டு நிறைவேற்றது. ஏங்க, நம்ம ஒரு டிவியை வந்து கொண்டு வந்திருக்கோம். மக்களினுடைய விருப்பத்திற்கேற்ப, மக்களினுடைய எண்ணங்களுக்கேற்ப, மக்களினுடைய தேவைகளுக்கேற்ப, நான் மறுபடியும் மறுபடியும் மூணு வாட்டி இது இதே சொல்லியிருக்கேன். மக்களினுடைய விருப்பத்திற்கேற்ப இந்த சேனல் இருந்து கொண்டிருக்கிறது. அன்பார்ந்த சென்னை ஊடக சகோதரர்கள், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த காலை வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு, இன்றைக்கு இந்த காலை வேளையில் ஒரு நல்ல நாளில் பொங்கல் தமிழர் திருநாளாம் தை திருநாள், தை பிறந்தால் நல்ல வழி பிறக்கும். அதற்கேற்ப இன்றைக்கு இந்த தை திங்களில் நம்மளுடைய மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இன்றைக்கு மாலையில் மாண்புமிகு மத்திய அமைச்சர் திரு அனுராக் சிங் தாக்கூர்ஜி அவர்களும் கலந்து கொள்ளுகின்ற நிகழ்ச்சியில் நம்மளுடைய டிடி பொதிகையானது தமிழ் மக்களினுடைய எதிர்பார்ப்பு, நம்மளுடைய தமிழகத்தை சார்ந்த பொதுமக்களினுடைய எண்ணங்கள், அவர்களுடைய எதிர்பார்ப்புக்கேற்ற ஒரு மாறுபட்ட கோணத்தில் புதிய எண்ணங்கள், புதிய வண்ணங்கள் என்ற கோஷத்தோடு முற்றிலுமாக மாறுபட்ட டிடி பொதிகையானது டிடி மாறுபட்ட கோணத்தில் இன்றைக்கி வர இருக்கிறது. அதில் குறிப்பாக நிகழ்ச்சிகளை நீங்கள் சின்ன வயசுலேருந்து நம்ம எல்லோரும் பார்த்துருப்போம். ஒளியும் ஒளியும் ஒரு ரொம்ப அனைவரும் விரும்பிய நிகழ்ச்சி. அது காலப்போக்கில் நிறு நிறுத்தப்பட்டிருந்தது. அந்த ஒளியும் ஒளியுமே மறுபடியும் கொண்டு வரணுன்ட்டு அதையும் கொண்டு வந்திருக்கிறோம். சினிமா நிகழ்ச்சிகளை கொண்டு வந்திருக்கிறோம். அதே போல் நிகழ்ச்சிகள் இன்னும் பல முக்கியமான பிரமுகங்கள், சினிமா பிரபலங்கள்லாம் கலந்து கொள்ளுகின்ற குடும்ப சம்பந்தமான சீரியல்கள் இதில் வர இருக்கிறது. அதே போல் டெக்னாலஜி, இதில் தொழில்நுட்பம், டிஜிட்டல் வால் என்று சொல்லக்கூடிய நீங்கள் இங்கே பார்க்குறீங்க அந்த தொழில்நுட்பம், அதை புதிதாக அந்த டிஜிட்டல் வால் உருவாக்கியிருக்கிறோம். அதே போல் ஹெச்டியினுடைய தொழில்நுட்பம் கொண்டு வந்த கொண்டு வரப்பட்டிருக்கிறது.
ஒரு மாறுபட்ட கோணத்தில் ஒரு மிக முக்கியமான இந்த சந்தர்ப்பத்தில் டிடி பொதிகை கிட்டத்தட்ட ஒரு நாற்பது கோடி ரூபாய் பட்ஜெட்டில், இந்த புதுப்பிக்க மட்டும் நான் சொல்கிறேன், ஒரு நாற்பது கோடி ரூபாய் பட்ஜெட்டில் இன்றைக்கு டிடி பொதிகையானது ஒரு புதிய எண்ணங்கள், புதிய வண்ணங்களாக நமக்கு காட்சி இருக்கிறது. இதில் மத்திய அரசாங்கத்தினுடைய நிகழ்ச்சிகள், திட்டத்தினுடைய நிகழ்ச்சிகள், பாரத கலாச்சாரத்தை சம்பந்தமான நிகழ்ச்சிகள், அதே போல் மக்களுக்கு என்டர்டைன்மெண்ட் இருக்கின்ற நிகழ்ச்சிகளாக நிகழ்ச்சிகளை கொடுத்திருக்கிறோம். இதற்காக நம்மளுடைய பிரசார் பாரதி சிஇஓ அவர்கள், தூர்தர்ஷனுடைய டிஜி அவர்கள், இங்கே இருக்கிற சென்னை தூர்தர்ஷன் சார்ந்த அத்தனை அலுவலர்களும் கடந்த கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஆண்டாகவே இதற்குமாக கடினமாக அவர்கள் பல வேலைகள் செய்து இந்த நிகழ்ச்சியை கொண்டு வந்திருக்கிறோம். இந்த டிவியை ஒரு மக்கள் எதிர்பார்ப்பு ஏற்ப வரணும் அப்படின்றதான் எங்களுடைய எண்ணம். அது மாதிரி அந்த ஏன்னா தூர்தர்ஷனுக்குன்னாலே அந்த செய்தி அல்லது எங்கள் நிகழ்ச்சியினுடைய ஒரு ஆத்தென்டிகேஷன், நம்பகத்தன்மை, அந்த உங்களுக்கு அந்த நம்பகத்தன்மையோட செய்திகளை கொடுக்குற நிறுவனமாக நம்மளுடைய தூர்தர்ஷன் இன்றைக்கு புதிய வடிவில் மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் கையால் இன்றைக்கு தொடங்கி வைக்கிறது நமக்கு ஒரு மிகப்பெரிய பாக்கியமாக இருக்கிறது. அதே போல் இப்பொழுதைக்கு மத்திய அரசு அதே அதை தொடர்ந்து இன்றைக்கு அதே சம்பந்தமாக இன்னும் ஒன்பது இடங்களில் எட்டு இடங்களில் பண்பலை ஒளிபரப்பும் அதுக்கான கோபுரங்கள், ஜம்மு காஷ்மீரினுடைய தூர்தர்ஷன் ஒளிபரப்பு கோபுரங்கள், அதே போல் பன்னிரெண்டு மாநிலங்களில் இருபத்தாறு எஃப்எம் ஒளிபரப்பு கோபுரங்கள், அதற்கு அடிக்கல் நாட்டுதல், அதே போல் பிண்ட் என்று சொல்லக்கூடிய ப்ராட்காஸ்டிங் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் ஃபண்டில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் நம்மளுடைய மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் ஒதுக்கியிருக்கிறார்கள். அதில் எல்லைகள், அதாவது நீங்கள் சொன்ன எல்லை கிராமங்கள், பார்டர் வில்லேஜஸ், அங்கே வந்து இன்ஃபோ நம்மளுடைய ப்ராட்காஸ்டிங் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வலிமைப்படுத்துவதற்கு இந்த நிதியானது ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்பதையும் உங்களிடத்தில் முதல் முறையாக ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்காக, ப்ராட்காஸ்டிங் இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்காக கேபினட்டில் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான பணிகளும் நடந்து கொண்டிருக்கிறது. விக்சித் பாரத் சங்கல்ப யாத்திரை உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இந்தியா முழுவதும் கிட்டத்தட்ட மூவாயிரம் வாகனங்களில் நடந்து கொண்டிருக்கிறது. நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் கிட்டத்தட்ட பன்னிரெண்டாயிரம் கிராமங்கள், நகராட்சி வார்டுகள், மாநகராட்சியினுடைய வார்டுகளில் இந்த விக்சித் பாரத் யாத்திரையானது நவம்பர் பதினைந்து அன்றைக்கு தொடங்கி தமிழ்நாட்டு மட்டுமே கிட்டத்தட்ட இரநூறு வாகனங்களில் இந்த விக்சித் பாரத் பாரத் யாத்திரை ஒவ்வொரு கிராமத்திற்கும் ஒவ்வொரு டவுன் பஞ்சாயத்துக்குமே சென்று கிட்டத்தட்ட பத்தாயிரம் பஞ்சாயத்துகள் முடிவடைந்து இருக்கிறது. இன்றைய தேதி வரை இன்னும் இருபத்தாறாம் தேதி வரலும் இந்த நிகழ்ச்சி இருக்கிறது. இன்னும் ரெண்டாயிரம் கிராமங்களை இந்த நாலு நாட்கள் ஐந்து நாட்களில் நிறைவு செய்து விடுவோம். மக்களிடத்தில் ஒரு மிகப்பெரிய வரவேற்பு இருக்கிறது. இது வந்து மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டங்களை நேரடியாக மக்களிடத்தில் சேர்ந்து இதனுடைய நோக்கமே நூறு சதவீதமான திட்டத்தினுடைய பயனாளிகள் மக்களிடத்தில் போகணும் அப்படின்றது. அதே போல் வளர்ந்த பாரதத்திற்கு ஒரு உத்தரவாதத்தை நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் வளர்ந்த பாரத் அது ஒரு உத்தரவாதத்திற்கான வாகனம் அந்த மோடி கேரண்டி வண்டியானது ஒவ்வொரு கிராமத்திற்குமே சென்று சேர்ந்திருக்கிறது. இந்த வாகனத்தில் ஏற்கனவே பயனாளிகள் இருந்தால் அவர்கள் பயனடைந்து கொள் அல்லது புது பயனாளிகளும் அதில் சே ஐந்து லட்சம் ரூபாய் பெருமானம் உள்ள இன்சூரன்ஸ் கார்டு அதில் சேர்த்துக்கொள்ளலாம். ஆதாரில் திருத்தம் நீக்கம் அதில் செய்து கொள்ளலாம். அதே போல் மலைப்பிரதேசங்களில் சிக்கிள் செல் என்று சொல்லக்கூடிய அந்த நோய்க்கான டிடெக்ஷன், டிபி முக்து டிபி, அதாவது டிபி இல்லாத பாரதம் உருவாக்குவது, அதற்கான அந்த இடத்துல ஸ்கிரீனிங்ஸ் வசதிகள், இப்படி பிரதமரனுடைய உஜ்வாலா திட்டம், பிரதமரனுடைய கிசான் சம்மான் நிதி, அனைவருக்கும் வீடு கட்டும் திட்டம், இதையெல்லாம் மக்களிடத்தில் இன்றைக்கு எடுத்து செல்லுகின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு இந்த விக்ஸ் வளர்ச்சியடைந்த பாரதம் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுனுடைய அந்த யாத்திரையானது மிகவும் வெற்றிகரமாக பாரதம் தேசம் முழுவதும் நடந்தது. தமிழகத்தில் அனைத்து பகுதிகளிலும் நடந்து இருக்கிறது என்பதை சொல்லிக்கொண்டு இன்றைக்கு சாயந்தரம் அதாவது மாலையில் நம்மளுடைய மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய திருக்கரங்களால் நம்மளுடைய டிடி பொதிகை ஆனது புதிய எண்ணங்கள் புதிய வண்ணங்களாக வர இருக்கிறது. அதற்காக நாம் எல்லாம் காத்து கொண்டிருப்போம் என கேட்டுக்கொண்டு உங்களிடத்தில் நீங்கள்லாம் இங்கு வருகை தந்ததுக்கு உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொண்டு என்னுடைய பொங்கல் வாழ்த்துக்களையும் உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்வதில் மற்றற்ற மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.
சார், door dharsan tv Pothigai என்பது மேம்படுத்தப்பட்டிருக்கு. ஆனால் அதில் பணியாளர் பற்றாக்குறை இருக்குன்னு தொடர்ந்து ஒரு புகார் குற்றச்சாட்டு இருக்கு. பணியாளர்கள் நியமிக்கிறதுக்கு, அதிகாரி நியமிக்கிறதுக்கு நடவடிக்கை எப்படி இருக்கு?
இது இன்றைக்கு கா பொறுத்தளவுக்கு தூர்தர்ஷனை பொறுத்தளவுக்கு பணியாளர்கள் அவர்கள் வந்து தேவை இருக்கிறது. அதே நேரத்தில் இன்றைக்கு தொழில்நுட்பம் ஆனது மிகப்பெரிய ஒரு சவாலான தொழில்நுட்பம். ஏற்கனவே எங்ககிட்ட என்ஜினியரிங் சர்வீஸ்ன்னு சொல்லக்கூடிய என்ஜினியர்ஸ் அதிகமான என்ஜினியர்ஸ் இருக்கிறார்கள். ஏதாவது எக்ஸஸ் என்ஜினியர்கள் இருக்கார்கள். அது தூர்தர்ஷனை பொறுத்தளவுக்கு அதிகப்படியான தேவைக்கு அதிகமான நபர்கள் இருக்கிறார்கள். ஸோ அவர்களுக்கெல்லாம் வேலை பிரித்து கொடுத்து வேலை ஆனது நடந்து கொண்டிருக்கிறது. தேவைக்கேற்ப நாம் இப்போ வந்து மார்க்கெட்டில், அதாவது காம்பி இது வந்து காம்படிஷன் உலகம். இந்த உலகம் வந்து என்ன காம்படிஷன் உலகம். நம்ம இப்போ இந்த நிறைய ப்ரோக்ராம்ஸ் மார்க்கெட்டில் மக்கள் என்ன எதிர்பார்க்கிறார்கள் அந்த அளவுக்கு காம்படிஷன் காம்பி அதாவது காம்படிஷனோட நாம் வந்து நிகழ்ச்சிகளை கொடுக்கறதுக்காக நிறையா ஒரு ஒப்பந்த அடிப்படையில் கான்ட்ராக்ட் பேசிஸில் கூட நம்ம நிறைய பேரை என்கேஜ் பண்ணியிருக்கிறோம். அதே போல் அதே போல் இருக்கிற அதிகாரிகளையும் அவர்களுடைய இன்னும் கூட அவங்க கர்மயோகின்ற திட்டத்தின் கீழே அவர்களுக்கெல்லாம் பயிற்சி கொடுக்கப்பட்டு, ஏன்னா தொழில்நுட்பம் அவர்கள் எல்லாருக்கும் தொழில்நுட்பத்தில் வரணும் அப்படின்றது அதற்கான பணிகளையும் நாம் செய்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் எம்ப்ளாய்மெண்ட் சொன்னீங்க, கிட்டத்தட்ட பத்து லட்சம் ஒரே வருடத்திற்குள்ள மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் செங்கோட்டையில் சொல்லியிருந்தார்கள், பத்து லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்புகள் கொடுக்கப்படும் என்று. அவர் சொன்னபடியே ஒரே வருடத்திற்குள்ள பத்து லட்சம் பேருக்கு மத்திய அரசாங்கத்தில் பணிகள் ஆணைகள் கொடுக்கப்பட்டு நிறைவேற்றது என்பதையும் உங்களிடத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
பொதிகைன்ற பேரை மாற்றுவதற்கான காரணம் என்ன? டிடி தமிழ்ல இருந்து
இதுக்கு பெரிய மக்கள் வந்து டிடி தமிழ் நேரடியாக இருக்கட்டும் அப்படின்றத இது நான் பலமுறை உங்களுக்கும் விளக்கம் சொல்லியிருக்கிறேன். டிடி தமிழ் அப்படின்றது ஒரு நேரடியாக நம்மளுடைய தமிழ் மொழியை, தமிழ் கலாச்சாரத்தையும் தமிழ் பண்பாட்டையும் பிரதிபலிக்கின்ற ஒரு இதாக இருக்கிறது. நேரடியாக டிடி தமிழ்னா ஒரு கேட்சிங்காக உடனடியாக எல்லாம் எளி எளிய மக்களையும் உடனடியாக சென்று புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு இதாக, அதுவும் இல்லாமல் எல்லா மாநிலத்திலுமே நம்ம அந்தந்த மாநிலம் சம்பந்தமான அந்த மொழி சம்பந்தமாக தான் நம் இது பண்ணியிருக்கோம். அதனுடைய ஒரு இதாக தான் நாம் டிடி தமிழாக கொண்டு வந்திருக்கோம்.
சார், இந்த நாடக தொடர்களெல்லாம் கொண்டு வர போகிறதா சொல்லியிருக்கீங்க. அது வந்து பெரிய மற்ற தொலைக்காட்சிகள் இருக்க மாதிரி பிற்போக்குத்தனமானதாக இருக்குமா, இல்லை முற்போக்குத்தனமான கருத்துக்களை சமூகத்தில் கொண்டு போகிற மாதிரியான நாடகங்களாக இருக்குமா?
இது வந்து வந்து ஒரு ரெஸ்பான்சிபிள் மீடியா. நாம் வந்து என்னது ரெஸ்பான்சிபிள் மீடியா, இது ஒரு பப்ளிக் செக்டார் மீடியா. அதனால் நான் ஏற்கனவே சொன்னேன், மக்களுடைய விருப்பம், மக்களுடைய எண்ணங்கள், அவர்களுடைய எண்ணத்திற்கேற்ப என்டர்டெயின்மெண்ட், அதே போல் அரசாங்கத்தினுடைய திட்டங்களை மக்களிடத்தில் சேர்த்தது, பாரதத்தினுடைய கலாச்சாரத்தை மேம்படுத்துவது, அந்த கலாச்சாரத்தை மக்களிடத்தில் கொண்டு கொண்டு செல்கின்ற அந்த எல்லாம் ஒரு கலந்த ஒரு கலவையாக நம்மளுடைய டிடி பொதிகை டிடி தமிழாக இருக்கும்.
இந்த ராமர் கோயில் இப்போ திறப்பு ஜூன் ரெண்டாம் தேதி இப்போ நீங்கள் அறிவிச்சிருக்கீங்க சார். டிடி தமிழ்ல அது சார்ந்த இப்போ நிகழ்ச்சிலாம் தொடர்ந்து இடம்பெறும் சார்.
கண்டிப்பாக இருக்கும், அதில் எந்த மாற்றமும் இல்லை.
லைவ் உண்டா சார்?
ஆ அது நிச்சயமாக எல்லாமே இருக்கும்.
லைவ் லைவ் உண்டா?
ம் அதுக்காக எங்கள் டீம், எங்கள் செக்ரட்டரியே இன்றைக்கி அயோத்தியில் தான் இருக்கிறார். நன்றி, வணக்கம். ஆ
சார், ஃபீல்டு ஒர்க்கர்ஸ் எவ்வளோ பேர் இருக்காங்க? ஏன்னா பத்திரிகையாளர்களில் பெரும்பாலும் பொதிகையில் யாருமே பார்க்கறதில்ல, செய்தியும் சேர்க்கறது இல்லை. ஒரு ஒரு பொது தளத்தில் வரக்கூடிய ஒரு பப்ளிக் செக்டார் மீடியாவில் பப்ளிக்கோடைய பிரச்சனைகள் இந்த நிறைய இப்போ ஒன்பது மணி, பத்து மணி, பன்னெண்டு மணிலாம் போட்டிருக்கீங்க. இந்த செய்தியெல்லாம் பப்ளிக்கோட பிரச்சனைலாம் வருமா, இல்லை அரசியல் செய்திகள் மட்டும் வருமா?
இல்லை, நீங்கள் கேட்குறீங்க கரெக்டு கரெக்டு. இதை நாங்கள் கவனத்தில் கொண்டு தான் ஏற்கனவே எங்களுடைய ரிப்போர்ட்டர்கள் வந்து நான் ஏற்கனவே சொன்னேன், நான் இன்றைக்கி அரசியல் பேச விரும்பலை, இல்லைன்னா நான் அரசியல் கூட நான் சொல்லியிருப்பேன். நான் அதனால் எங்களுடைய நிருபர்கள் சம்மந்தப்பட்ட யாராக இருந்தாலும் ப்ரெஸ் மீட்டில் அவர்களிடத்தில் கேள்விகளை கேட்பார்கள். ஏற்கனவே எல்லா மாவட்டத்திலுமே எல்லா ஜில்லா லெவலும் எங்களுடைய ஸ்டிங்கர்ஸ் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் செய்தி சேகரித்து கொண்டிருக்கிறார்கள். அது இல்லாமல் ரிப்போர்ட்டர்ஸு இப்போ மே மேஜர் நகரங்களில் ரிப்போர்ட்டர்ஸ் அப்பாயிண்ட் பண்ணப்பட்டிருக்கிறது. அதே போல் செய்திக்காக ஒரு சீஃப் எடிட்டர் ஒருத்தர் நம்ம அப்பாயிண்ட் பண்ணியிருக்கிறோம். இது எல்லாமே அந்த செய்திகளை உடனடியாக கொடுக்கறது, அது லைவ்ல கொடுக்கறது. இப்போ ஒரு அரசியல் தலைவர் ஒரு ப்ரெஸ் மீட்டு கொடுத்து கொண்டிருக்கிறார், நீங்கள்லாம் கேள்வி கேட்குறீங்க. அதே மாதிரி தான் எங்களுடைய டிடி தமிழை சேர்ந்த நிருபரும் கேள்வி கேட்பார். அதற்கான தயாரிப்புகள், அதற்கான பயிற்சிகள்லாம் கொடுத்து கொண்டு இருக்கின்றோம்.
எல்லாருமே டைரக்ட் சோர்ஸ்
சார், பிரதமர் மூணு நாள் பயணமா தமிழகம் வந்திருக்காரு. ராமேஸ்வரத்துலேருந்து புனித தீர்த்தம் அயோத்திக்கு எடுத்து போறதா சொல்லியிருக்காங்க. ரெங்கநாதர் கோயிலுக்கும் போறாரு.
ஆனால் அதெல்லாம் உங்களுக்கு எல்லாருக்குமே வந்திருக்கிறது. அது எல்லாமே நம்ம பிரைம் மினிஸ்டர் வரும்போது அவங்க பிஎம்ஓலேருந்து அதெல்லாமே அவங்களுக்கு சொல்லுவாங்க.
சார், ஒரு பப்ளிக் செக்டாரில் ஏன் கான்ட்ராக்ட் பேஸில் போகணும்? ஒரு குறைந்தபட்ச சம்பளத்தை வந்து டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டே எடுக்கலாமே.
நான் தான் சொன்னேன், பத்து லட்சம் பேருக்கு எம்ப்ளாய்மெண்ட் எடுத்திருக்கிறோம். நிறைய பேருக்கு சொல்லுங்க எம்ப்ளாய்மெண்ட் கொடுத்துருக்குறோம்.
பர்டிகுலராக தமிழ்நாடு
தமிழ்நாட்டுக்கு தேவைக்கேற்ப நம்ம எம்ப்ளாய்மெண்ட் எடுத்து நம்ம நான் ஏற்கனவே சொன்னேன், எக்ஸஸ் எம்ப்ளாய்மெண்ட் நம்ம இடத்துல இருக்கிறது. நான் என்ன சொன்னேன், excess employment, excess man power நம்ம இடத்துல இருக்கு. அவர்களை நாம் பயன்படுத்துறது ஒரு எண்ணமாக இருக்கிறது. ரெண்டாவது, இன்றைக்கு காம்படிஷன், இளைஞர்கள் ரொம்ப காலேஜில் படித்து கொண்டு இருக்கும் பொழுதே யங்ஸ்டர், நீங்கள் பாருங்க, இன்றைக்கி ஸ்டார்ட் அப் நிறுவனங்களினுடைய பங்களிப்பு இன்றைக்கு தேசத்தை முன்னேற்றி கொண்டு போய் போயிருக்கிறோம். ஸ்டார்ட் அப் கம்பெனிகள் இன்றைக்கு ஏஐயில் வந்து தலை சிறந்த நிபுணர் நிபுணர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் எல்லாமே அவர்களுடைய டெக்னாலஜியை வந்து பகிர்ந்து கொள்ள, அதாவது அவர்களெல்லாம் ஒரு இடத்துல வந்து வேலை செய்து அவர்களுடைய நேரத்தை வீணாக்க விரும்பாத சூழ்நிலை தான் இந்த மாதிரி டெக்னாலஜிலாம். நாம் அந்த டெக் டெக்னீஷியன்ஸ், அந்த எக்ஸ்பர்ட்ஸ் அவர்களை பயன்படுத்துகின்ற நோக்கத்தோடு தான் அந்த மாதிரி எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் நம்ம பயன்படுத்தி கொண்டிருக்கோம்.
சார், டிடி டிடி தமிழ்ன்றது இனிமே வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட் சேனலா மாறி போயிருமா, இல்ல மக்களுக்கு தேவையான இன்ஃபர்மேஷன் கொடுக்குற சேனலா ரன் ஆகுமா?
என்டர்டெயின்மெண்ட் ப்ளஸ் மக்களுக்கான தேவையான செய்திகள், மக்களுக்கு அது அரசாங்கத்தினுடைய செய்திகள், மக்களினுடைய பயனாளிகளிடத்தில் உரையாடல், விவசாயிகளுக்கு தேவையான நிகழ்வுகள், நான் ஏற்கனவே சொன்னேன், அனைத்தும் கலந்த கலவையாக. என்டர்டெயின்மெண்ட்டும் வேணும் இல்லை. நீங்கள் ஒளி மொழியும் எல்லாரும் நம்ம விரும்பி பார்த்தோம்ல, போய் அஞ்சு மணிக்கெல்லாம் நம்ம உட்காந்து டிவி பெட்டிக்கிட்ட உட்காந்த காலம் இருந்தது இல்லையா? அது மாதிரி என்டர்டெயின்மெண்ட்டையும் நம்ம காலப்போக்கில் அது இருந்து அது என்டர்டெயின்மெண்ட்டும் கூட சினிமாவையும் நம்ம கொண்டு வரணுன்றதையும் சினிமாவையும் கொண்டு வந்திருக்கோம்.
அதுக்கான ரைட்ஸ்லாம் நம்ம வாங்கணுமா சார்? இப்போ புது படங்கள்லாம் இப்போ தனியார் தொலைக்காட்சியெல்லாம் வாங்குறாங்க. இப்போ அந்த மாதிரியான
இதுக்கு பிரசார் பாரதி அட்டானமஸ் பாடி, நம்ம வந்து அதுக்கான ரைட்ஸை வந்து முறையான சட்டப்படியான யாருக்கிட்ட ரைட் வச்சுருக்கோம் அவங்ககிட்ட பேசி ரைட் வாங்கி தானே போட முடியும். நன்றி, வணக்கம்.
சார், லாஸ்ட் கொஸ்டின். கிட்டத்தட்ட bjp govt வந்து பத்து வருஷம் முடிய போகுது, எலெக்ஷன் வருது. இந்த டைமில் இவ்வளோ பெரிய வளர்ச்சி தூர்தர்ஷனுக்கு வருது, இது ஏன் ஒரு ப்ரமோஷனாக பிஜேபி பயன்படுத்திக்க கூடாதுன்ற ஒரு கேள்வி எல்லாருமே இருக்கும். நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
ஏங்க, நம்ம ஒரு டிவியை வந்து கொண்டு வந்திருக்கிறோம்.
இல்லை, இவ்வளோ நாள் இல்லாத
மக்களினுடைய விருப்பத்திற்கேற்ப, மக்களினுடைய எண்ணங்களுக்கேற்ப, மக்களினுடைய தேவைகளுக்கேற்ப. நான் மறுபடியும் மறுபடியும் மூணு வாட்டி இது இதே சொல்லியிருக்கேன். மக்களினுடைய விருப்பத்திற்கேற்ப இந்த சேனல் இருந்து கொண்டிருக்கிறது.
ப்ரமோஷனுக்காக அப்படின்ற ஒரு கேள்வி ஒன்று வருது.
இவ்வளோ காலம் இல்லாமல் கிராமங்களுக்கு மலைவாழ் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும்னா அங்கே வந்து இது பிரச்சாரமாக பயன்படுத்தப்படுமான்றது தான் கேள்வி.
பிரச்சாரம் இல்லைங்க. மக் அதாவது இது ஐஎன்பி மினிஸ்டருடைய நோக்கமே என்ன? அரசாங்க திட்டங்களை மக்கள் இடத்துல கொண்டுட்டு போகிறது தான். புரியுதுங்களா? இன்ஃபர்மேஷன் அண்ட் ப்ராட்காஸ்டிங் ஒரு எங்களுடைய திட்டங்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துக்கணும். அதற்கான ஒரு கம்யூனிகேஷன் டூல் தான் டிவி, வானொலி நிலையங்கள், இந்த நம்மளுடைய விக்சித் பாரத் யாத்திரா, நம்ம வளர்ச்சி அடைந்த பாரத்தினுடைய யாத்திரை. இன்னும் சொன்னோம்னா நமக்கு சிபிசி என்று சொல்லக்கூடிய கம்யூனிகேஷன் டிபார்ட்மெண்ட்டு பி பி அந்த அவர்கள் அவர்கள் நாடகங்கள் மூலியமாக கூட மக்களுடைய திட்டத்தை கொண்டு கொண்டு போயிருக்கு.
எலெக்ஷனுக்காக பர்டிகுலராக நாடாளுமன்ற தேர்தல் வந்து பிஜேபி இதை பயன்படுத்திக்கிட்டா.
ஏங்க, எலெக்ஷன் வந்து எல்லாரும் வந்து செய்வார்கள். நான் வந்து மக்களிடத்தில் மக்களுடைய திட்டங்களை கொண்டு போக இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி நண்பர்களே, நன்றி நண்பர்களே.
<laughs>